உலகிலேயே மிகவும் புகழ்பெற்றதாக மோனலிசா ஓவியம் திகழ்கிறது. இந்த ஓவியம் பல்துறை மேதை லியோனார்டோ டாவின்சியால் ஆயிரத்தி ஐநூற்றி மூன்று மற்றும் ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பதுக்கு இடையில் பொப்லர் பலகையில் எழுபத்தி ஏழு இன்டூ ஐம்பத்தி மூணு சென்டிமீட்டர் அளவில் வரையப்பட்ட ஒரு எண்ணெய் வண்ண ஓவியம். ஒரு கலைஞர் என்பதை தாண்டி லியோனார்டோ பல துறைகளில் ஞானியாக திகழ்ந்தார். ஓவியத்தை கடந்து பல துறைகள் குறித்து அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற அறிவு பசி கொண்டவர் இவர். கணிதவியல், ஒளியியல், உடல் கூறியல், முக்கியமாக உடல் கூராய்வில் அவர் நாட்டம் கொண்டிருந்தார். அவர் கலையையும் அறிவியலையும் பிரித்து பார்க்கவில்லை. பிணவரையில் என்ன பார்க்கிறாரோ அவை அவருடைய ஓவியங்களில் பிரதிபலித்தன. லியோனார்டோவின் ஓவியங்களை பகுப்பாய்வு செய்வது என்பது மகிழ்ச்சிகரமான ஒன்று. ஏனெனில் அவருடைய அசாதாரண திறமை அந்த ஆய்வில்தான் ஜொலிக்கிறது. ஆனால் உடல் கூராய்வு மீதான காதல்தான் மிக பிரபலமான மோனலிசா முகத்தை வரைய அவருக்கு உதவியது என உங்களுக்கு தெரிய வந்தால் அந்த ஓவியத்தை நீங்கள் பார்க்கும் விதம் முன்பு போன்று இருக்காது அல்லவா? எல்லாவற்றிலும் அவர் தன் அறிவை பயன்படுத்தி இருக்கிறார் என்பது அவருடைய ஓவியங்கள் குறிப்புகளிலிருந்து தெரிய வருகிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மோனலிசா யார்? வரலாற்று சிறப்புமிக்க மோனலிசா புளோரண்டைன் என்பவரின் மனைவி. இவரது உண்மையான பெயர் லிசா டெல் ஜியோண்டா. ஆனால் இந்த ஓவியத்தில் இருப்பதுதான் உண்மையான மோனலிசா என்பதற்கு வேறு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஒளியில் இருந்து ஓவியத்தை கற்றுக்கொண்டார் என சொல்வதன் அர்த்தம் என்ன? ஒரு அறையில் நீங்க எங்கு சென்றாலும் மோனலிசாவின் கண்கள் உங்களையே சுற்றி வருவதைப் போல் உணர்ந்திருக்கிறீர்கள் அல்லவா? அதையே ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்வோம். கண்ணில் உள்ள கருவிழி யாரை பார்க்கிறோமோ அதனை நேராக பார்ப்பதாலும் எதிர் திசையில் இருப்பவரின் கருவிழி அப்படி நேராக இல்லாமல் சமமற்ற விதத்திலும் இருக்கும். இதுதான் மோனலிசாவின் மாயைக்கு காரணம். இது மோனலிசா விளைவு என்று கூறப்படும் அளவுக்கு மிக பிரபலமாக உள்ளது. ஆனால் இது மாயை அல்ல, முழுக்க முழுக்க ஒளியியல் அடிப்படையிலானது. மோனலிசாவின் புகழ்பெற்ற சிரிப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். மோனலிசாவை நீங்கள் நேராக நோக்கினால் அவர் சிரிக்காதது போன்றே இருக்கும். இப்பொழுது அவரை நீங்கள் ஒரு புறத்திலிருந்து மேலோட்டமாக பார்ப்பதால் சிரிப்பது போன்று தோன்றும். ஓவியங்களில் ஸ்புமோட்டோ எனப்படும் தெளிவற்ற புறக்கோடுகளை மோனலிசாவின் உதடுகளின் மூலையில் பயன்படுத்தியிருப்பார். ஒளியியலை நன்கு அறிந்த லியோனார்டோ நாம் ஒன்றை நேராக பார்க்கும்போதுதான் நம் பார்வை கூரானதாக இருக்கும் என்பதை உணர்ந்திருந்தார். உண்மையில் மோனலிசா சிரிக்கிறாரா? நமது கண்கள் ஏமாற்றப்படலாம். மிக நேர்த்தியாக வரையப்பட்ட ஓவியத்தில் மோனலிசாவின் உதட்டின் மூலையில் கீழ் நோக்கிய கோடுகளை வரைந்திருப்பதன் மூலம் இந்த விளைவை ஏற்படுத்தியுள்ளார்.
மோனலிசா சிரிக்கவில்லை. ஓவியத்தில் உள்ளவரின் பார்வை அழுத்தமாக வரையப்பட்டு உதடுகள் மங்கலாகும் போது உதட்டின் மூலைகள் மேல் நோக்கி எழுவது போன்று தோன்றும். இதனால் உதட்டின் வடிவம் மாறும். அதனால்தான் அவர் சிரிப்பது போன்று தோன்றும். இது கிட்டத்தட்ட கண்ணுக்கு புலப்படாது. இதனால்தான் அவரது உதடு அசைந்து கொண்டே சிரிப்பது போன்று மாயை தோற்றம் ஏற்படும். முகம் அசைவது போல் தோன்றுவது எதனால்? கலை விமர்சகரும் வரலாற்று ஆய்வாளருமான எஸ்தல் லோவெட் கூறுகையில், மோனலிசாவின் முகத்தில் அடர்த்தியான புறக்கோடுகள் இருக்காது, அனைத்துமே மங்கலாக தான் இருக்கும். இதனால் அவரது முகம் அசைவது போன்று உணர்வை ஏற்படுத்தும். மேலும் உங்களை நோக்கியது போன்று அவர் வரையப்படவில்லை, வேறு திசையில் இருப்பதால் அவர் அசைவது போன்று தோன்றும். மேலும் அவர் முப்பரிமாணத்தில் இருப்பதாகவும் தோன்றும். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் கலை வரலாற்று துறையில் எமரிட்டஸ் ஆய்வு பேராசிரியரான மார்டின் கெம்ப் கூறுகையில், லியோனார்டோ என்ன செய்கிறார் என மக்கள் உணரும் போது அவர் மகிழ்ச்சி அடைந்திருப்பார் என நினைக்கிறேன். உடல் பக்கவாட்டு திசையிலும் மோனலிசாவின் பார்வை நேராகவும் இருக்கும். இந்த ஓவியம் மிக தைரியமானது என்று நினைக்கிறேன். ஆண்களின் கண்களை நோக்குவது கண்ணியமானது அல்ல என்ற கருத்து இருப்பதால் பெண்களின் ஓவியங்கள் பல ஆண்களின் கண்களை நேரடியாக நோக்குவது போன்று இருக்காது. இதனால் அந்த ஓவியங்களில் கண்கள் கீழ் நோக்கி இருக்கும். அந்த வழக்கத்தை லியோனார்டோ உடைத்துள்ளார் என்றார். மோனலிசா கர்ப்பிணியா? மோனலிசாவின் வயிற்றில் கரு இருப்பதால் தான் அவர் வயிற்றை மறைத்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் என்று நினைக்கிறார்கள். உண்மையிலேயே லிசா டெல் ஜியாண்டா இந்த ஓவியம் வரையும் போது தனது இரண்டாவது குழந்தையை வயிற்றில் சுமந்திருந்தார். மோனலிசா ஒரு ஆணா? சில ஆராய்ச்சியாளர்கள் மோனலிசா ஒரு ஆண் என்று நிரூபித்துள்ளனர். ஏனெனில் இவரது உடலுக்கும் முகத்திற்கும் வித்தியாசம் தெரிகிறது என்பதனாலேதான். மோனலிசா லியோனார்டோவின் அம்மாவா? சில ஆய்வாளர்கள் மோனலிசாவின் ஓவியத்தை ஆராய்ந்ததில் இந்த ஓவியம் லியோனார்டோவின் அம்மாவான காத்ரினாவை வைத்து வரையப்பட்டது என்று சொல்கிறார்கள். டாவின்சி தான் மோனலிசாவா? ஒரு சில ஆராய்ச்சியாளர்கள் மோனலிசா ஓவியமானது டாவின்சி இளமையில் இருக்கும்போது தாடி இல்லாமல் இருப்பதாக உள்ளது என்று கூறுகின்றனர். மேலும் இந்த ஓவியத்தை நன்கு ஆராய்ந்ததில் டாவின்சிக்கும் ஓவியத்திற்கும் பல ஒற்றுமை நன்கு புலப்படுவதாகவும் கூறுகின்றனர். சில வரலாற்று ஆசிரியர்கள் மோனலிசா ஆண் மற்றும் பெண் கலந்த கலவை என்று கூறியுள்ளனர். ஏனெனில் லத்தீன் வார்த்தையான ஆமோன் மற்றும் எலிசா சேர்த்து தான் மோனலிசா என்ற பெயர் வந்துள்ளது என்று கூறுகின்றனர். ஏன் புருவம் இல்லை? மோனலிசா விசித்திரமாக துறவி போன்று காணப்படுவதற்கு காரணம் அவருக்கு முகத்தில் முடி இல்லை. சொல்லப்போனால் முகத்தில் புருவங்கள் கூட சுத்தமாக இல்லை. மேலும் பதினாறாம் நூற்றாண்டில் உள்ள உன்னதமான பெண்களுக்கு புருவங்களே இருக்காது. எனவே இது ஒரு பெரும் சர்ச்சைக்குரிய கேள்வியை ஏற்படுத்தியுள்ளது.
சில வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் மோனலிசா ஒரு சிறந்த சமச்சீர் என்ற அடிப்படையில் இருப்பதாக நம்புகின்றனர். ஏனெனில் இந்த ஓவியத்தின் முன் நின்று அதனை பார்த்தால் அந்த ஓவியம் நம்மை பார்ப்பது போன்றே இருக்கும். இதனை பற்றி விரிவாக டான் பிரவுன் அவரது நாவலில் தெளிவாக கூறியுள்ளார். மோனலிசா ஓவியத்தில் ஒளி மற்றும் நிழல்களின் பயன்பாட்டு மிகவும் சிறப்பாக உள்ளது. ஓவியத்தின் வெளிச்சமான பகுதிகளின் வழியாக ஓவியர் முகத்தின் அமைப்பை வலுவாக வெளிப்படுத்தியிருக்கிறார். மேலும் நிழல்கள் முகத்தின் சிறப்பம்சங்களை மறைக்கின்றன. இதன் விளைவாக முகம் மிகவும் மர்மமாக காணப்படுகிறது. மோனலிசா ஓவியத்தில் தொலைநோக்கு நுட்பம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த ஓவியத்தை தொலைவிலிருந்து பார்க்கும் பார்வையாளர்களுக்கு அருகில் இருப்பது போல் தோன்ற செய்கிறது. இது ஓவியத்தின் ஆழத்தை மேம்படுத்துகிறது மற்றும் பார்வையாளர்களை ஓவியத்தால் ஈர்க்கிறது. மோனலிசா ஓவியத்தில் ஒருமைப்பாடு உள்ளது. ஒரு ஓவியத்தின் பல்வேறு கூறுகளை ஒன்றாக இணைக்கிறது. முகம், பின்னணி, ஒளி மற்றும் நிழல்கள் ஒன்றாக இணைத்து ஒரு ஒருமைப்பாட்டை ஓவியத்தை உருவாக்குகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நெக்ஸ்ட் உங்களை சந்திக்கிறேன். பாய்.